நம்முடைய Stan Swamy அவர்கள் தமிழ் மக்களை தாண்டி எங்கெல்லாம் மக்கள் அவர்களுடைய உரிமைகளை பறிகொடுத்து விட்டு வாழ்வதற்கே திண்டாடி கொண்டிருக்கிறார்களோ, தங்களுடைய மண்ணை மீட்டெடுக்க வேண்டும், உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடுகிறார்களோ, அங்கெல்லாம் சென்று அந்த மக்களோடு நின்று போராடியவர் தான் Stan Swamy அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு போராளியை பெற்றெடுத்த இந்த பெருமை மிகு மண் ஜார்க்கண்டிலே தன்னுடைய மண்ணை பாதுகாக்க போராடிய 100க்கு மேற்பட்ட இளைஞர்கள் ஆண்டு கணக்கிலே சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அந்த இளைஞர்களுக்காக, இளம் பெண்களுக்காக, அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வழக்கு தொடுத்தவர் தான் நம்முடைய Stan Swamy அவர்கள். அவர்களுக்கு அவருடைய விடுதலைக்காக பாடுபட்டவர், அந்த மண்ணிலே வாழ்ந்த மக்களுடைய உரிமைகளுக்காக அவர்களோடு சேர்ந்து நின்று குரல் கொடுத்தவர். ஆனால் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாசிச பாஜக அரசு அவங்க கார்பரேட்டுகளுக்காக ஆட்சி நடத்தக்கூடியவர்கள், மக்களுக்காக ஆட்சி நடத்தக்கூடியவர்கள் இல்லை. அதனால கார்பரேட்டுகளுக்கு எதிராக, அரசிற்கு எதிராக எந்த குரல் எழுப்பப்பட்டாலும் அந்த குரலை நசுக்கி எறிய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அவர்கள் அதே எண்ணத்தோடு காத்து நின்றார்கள். ஃபாதர் Stan Swamy ஒரு வீடியோல சொல்றாங்க, எந்த பீமா கொரேகான் வழக்கிலே அவர் இணைக்கப்பட்டாரோ அங்கே நடந்த சதிக்கு அவர் பின்புலமாக இருந்தார் என்று சொல்லப்பட்டதோ அந்த ஊருக்கு நான் போனது கூட கிடையாதுங்கிறார். ஆனா இன்னைக்கு இந்தியாவில ஒரு பெருமை மிகு வார்த்தை Anti-National Naxalite, urban Naxal. யார் அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் இந்த மேடையில இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஆன்டி நேஷனல்ஸ், ஆன்டி நக்சலைட் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். நீங்களும் தான். அதனால எல்லாரும் பெருமையா எடுத்துக்கலாம். யார் கேள்வி கேட்டாலும் அவர்களுக்கு எதிராக எழுப்பப்படக்கூடிய அத்தனை கேள்விகளும் அவர்களுக்கு எதிரான கேள்விகள் இல்லை, இந்த தேசத்திற்கு எதிரான கேள்வி, இந்த தேசத்தின் பாதுகாப்பிற்கு எதிரான கேள்வி என்ற ஒரு கட்டமைப்பை அவர்கள் தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டமைப்பில் உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் அந்த பீமா கொரேகான்ல இருக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்கள் அத்தனை பேரை கைது செய்து சிறையில அடைத்தது. 84 வயது நாட்டிலேயே அதிக வயதுள்ள, வயது மூப்பான ஒரு நக்சலைட் இருக்காருன்னா அது Stan Swamy தான். அந்த பெருமையும் அவருக்கு தான். எப்படிப்பட்ட மனிதர்! பார்க்கின்சன்ஸால கை ஆடிக்கொண்டிருக்கிறது. நான் குடிக்கக்கூடிய டம்ளரை பிடிச்சு குடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் நக்சலைட் என்று சிறையிலே அடைக்கப்படுகிறார். திரு மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய சிறையிலே அவர் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு தண்ணி கூட குடிக்க முடியல. திரு ஹென்றி டிஃபேன் அவர்கள் அங்கே எனக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் வழியாக அந்த சிறைச்சாலையிலே அவருக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்க முடியுமா அப்படின்னு கேளுங்க, சொல்லுங்க என்று தொடர்பு கொண்ட போது எங்களால் ஆன அத்தனை முயற்சிகளையும் அவங்களுக்கு தெரிஞ்ச வழியாக இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரு ஸ்ட்ரா கொடுப்பதற்கு, அவருக்கு தண்ணிய குடிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த ஸ்ட்ரா கொடுக்க முடியாது என்று அந்த சிறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொன்ன காரணம், மேல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க, அதனால கொடுக்கறதுக்கு எங்களுக்கு பயமாக இருக்கிறது. ஒரு மனிதன், 84 வயதை தாண்டிய ஒரு மனிதன், பார்க்கின்சன்ஸால பாதிக்கப்பட்டு கை நடுங்கி குடிக்க தண்ணி குடிக்க முடியாத ஒரு மனிதன், அவருக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு மேலிடம் எங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு வாய் தவித்த வாயிற்கு ஒரு தண்ணி கொடுக்க கூடாது என்பது கவனித்துக் கொண்டிருக்கிறது என்றால் எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.